الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் என்ற பிரதான தலைப்பிலே இரண்டாவது பகுதியில் இடம்பெறக்கூடிய 15வது ஹதீஸுக்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தாலா இன்று ஆரம்பமாக படித்துக் கொள்ள இருக்கின்றோம். وعن زياد بن الحارث الصدائي قال: أتيت النبي صلى الله عليه وسلم فبايعته. ஜியாத் இப்னுல் ஹாரிஸ் சுதாஇ என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அவர்களிடத்திலே பைஅத் என்னும் விசுவாச பிரமாணம் செய்து கொண்டேன். ஃபதகர ஹதீசன் தவீலன். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்டதொரு ஹதீஸை குறிப்பிட்டார்கள். ஃபஅதாஹு ரஜுலுன் ஃபகால அஅதினி மினஸ் ஸதகா. அப்பொழுது ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து எனக்கு ஜகாத் தாருங்கள் என்று கேட்டார். ஃபகால லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ லம் யர்த பிஹுக்மி நபியின் வலா கைரிஹி ஃபிஸ் ஸதகாத்தி ஹத்தா ஹகம ஃபீஹா ஹுவ ஃபஜஸ்ஸஅஹா சமானியத அஜ்ஸா ஃபஇன் குன்த மின் தில்கல் அஜ்ஸாஇ அஅதைதுக். ரவாஹு அபூ தாவூத். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஜகாத்துடைய விஷயத்தில் அல்லாஹு தஆலா ஒரு நபியினுடைய சட்டத்தையோ அவர் அல்லாதவருடைய சட்டத்தையோ திருப்திப்படுவதில்லை, விரும்புவதில்லை. எந்த அளவுக்கென்றால் அல்லாஹு தாலா ஜகாத் விஷயத்திலே சட்டத்தை தீர்த்துள்ளான். அந்த ஜகாத்தை அல்லாஹு தாலா 8 பங்காக பிரித்துள்ளான். அந்த 8 பங்குதாரர்களில் நீரும் ஒருவராக இருந்தால் உமக்கும் நான் தருவேன் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுதிலே பதிவாயிருக்கிறது. இந்த ஹதீஸிலே நாங்கள் படிக்கிறோம், ஒரு சஹாபி புதிதாக அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வந்து விசுவாச பிரமாணம் செய்கிறார்கள். அல்லாஹு தாலாவை ரப்பென்றும் இறை தூதரை இறுதி தூதர் என்றும் ஈமான் கொண்டு அதை உறுதிமொழி சொல்கிறார்கள். அப்பொழுதுதான் ஒரு மனிதர் வந்து எனக்கு ஜகாத் தாருங்கள் என்று சொல்கிறார். அப்படி கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே ஜகாத்தை கொடுக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஜகாத் பற்றிய ஒரு விளக்கத்தை சொல்கிறார். அது என்ன விளக்கம்? ஜகாத் தொடர்பிலே அல்லாஹு தாலா அவனை தவிர வேறு யாருடைய சட்டத்தையும் விரும்ப மாட்டான், திருப்திப்பட மாட்டான். எனவே நாங்கள் இதில் இது விளங்குது. முதலாவது கருத்து என்னண்டா, ஜகாத் என்பது அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு விதித்த கட்டாய கடமை. எனவே அதை அல்லாஹு தாலா எந்த சட்ட நியதிகளுக்கு ஏற்ப விதிகளுக்கு ஏற்ப நிறைவேற்றச் சொல்கிறானோ அவ்வாறு தான் நாங்கள் செய்ய வேண்டும். அதிலே யாருக்கும் அதிகாரம் இல்லை. இங்க இந்த ஹதீஸ்ல வருவது, ஒரு நபியினுடைய சட்டத்தையோ அவர் அல்லாதவருடைய சட்டத்தையோ அல்லாஹ் திருப்திப்படுவதில்லை. சதக்காவா, சாதாரண சதக்காவா இருந்தா ரசூல்லா ஒரு சட்டத்தை சொல்லுவாங்க, அதுக்கு அல்லாஹ் அனுமதி அளிச்சிருக்கிறான். ஜகாத்துல அல்லாஹு தாலா சொல்றான் எப்படின்னா, அது நான் சொன்ன அமைப்புல தான் நீங்க கொடுக்கணும். அப்ப அவர் வந்து கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தாங்க கொண்டு விட்டு போங்கன்னு சொல்ல இல்லை. அங்க அல்லாஹு தாலா வந்து அந்த விஷயத்துல யாருக்கும் அதிகாரம் கொடுக்க இல்லை, எனக்கும் இல்லை அந்த அதிகாரம். தூக்கி இப்படி தாரத்துக்கு எந்த இஷ்டத்துக்கு எனக்கும் தர இயலாது நபி சொல்றாங்க, வேற யாருக்கும் அது செய்ய இயலாது.
எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹு தாலா அதுல அல்லாஹு தாலா சட்டத்தை தீர்த்திருக்கிறான். 8 கூட்டத்தாரா பிரிச்சிருக்கிறான், 8 பங்கா பிரிச்சிருக்கிறான். அந்த பங்குதாரர்களில் ஒருவரா நீங்க இருந்தா நான் தாரேன்னு சொன்னான். அதை நாங்க குர்ஆன்ல அந்த 8 கூட்டத்தார் எல்லாம் சொல்றதை நாங்க பார்க்கிறோம். சதக்கா என்பது ஃபுக்கராக்கள், மிஸ்கீன்கள் என்று 8 கூட்டத்தார் எல்லாம் சொல்றான். அப்ப இதுல இந்த அது ஜக்காத்தை நாங்க சேகரித்து அதை விநியோகிக்கிற இருந்தா கூட அதை நாங்க இபாதத் என்ற அடிப்படையில தான் அதை செய்யணும். அது ஒரு நிறுவனம். இப்ப நாங்க இந்த வெள்ளப்பெருக்கின் நேரம் மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும் வேண்டும்ங்கிறதுக்காக பொருட்களை நிறுவனங்கள் சேகரிச்சுது. சரி, சேகரித்து கொடுத்தாங்க. அப்ப அந்த சேகரித்து கொடுக்கிற நேரம் எல்லாருக்கும் கொடுப்பட்டது. அதை தகுதி உள்ளவங்களும் எடுத்தாங்க, தகுதி இல்லாதவங்க எடுத்தாங்க, அது வேற விஷயம். அது சேகரிப்பு மனிதர்கள் செய்கிறது, அதை எப்படியும் செய்யலாம். அதில் கூட ஒழுங்கு தேவை, நீதி தேவை, அது வேற விஷயம். ஆனால் ஜக்காத்தை அப்படி செய்யலாது. ஜக்காத் வந்து வருமானம் திரட்டுற ஒன்றில்லை. மக்கள் கஷ்டப்படுறாங்க, வகையற்ற மக்கள் சமூகத்தில் இருக்கிறாங்க, தொழிலாதவங்க இருக்கிறாங்க, கடன் படுறவங்க இருக்கிறாங்க. எனவே நாங்கள் நினைச்ச மாதிரி ஜக்காத்துல பேரில் பணத்தை வசூலித்து கொடுக்க இயலாது. சரி, அதை வந்து அல்லாஹு தாலாம் ரசூலும் இந்த சரியா சட்டத்தின் மூலம் எப்படி அதை செய்ய சொல்றாங்களோ அப்படி செஞ்சாதான் அல்லாட்ட அது கபூலாகும். முதலாவது அதாவது கூட்டு சக்காத் அதை செய்கிறவங்க, அது நிதியமாக இருக்கலாம், ஒரு நிர்வாகம் இருக்கலாம், யாரு செஞ்சாலும் அதுல எங்கட வசதிக்கு ஏற்ப அதை அட்ஜஸ்ட் பண்ண இயலாது. இதுதான் சட்டம்னு சொல்லலாம். இல்லை அவங்க தரமாட்டிக்கிறாங்க, பணம் வரமாட்டேங்குது, பணம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவது, எனவே இப்படி சொல்லி எடுப்போம் அப்படி சொல்லி எடுப்போம், அதுக்கு இஸ்லாத்துல இடம் இல்லை. ஜக்காத் இப்படித்தான். சரி, தந்தா அவங்களுக்கு நன்மை, தகுதி இருந்தும் தராட்டி அது பாவம் அவங்களுக்கு, அவ்வளவுதான். அது அவங்கள தர வைக்கிறதுக்காக நாங்க மார்க்கத்தில் இல்லாததெல்லாம் சொல்லி வசூல் பண்ண இயலாது. வேற விஷயத்துக்கு நாங்க வசூல் பண்ற நேரம் அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கு என்னமெல்லாம் சொல்லி பணத்தை எடுப்போம். ஆனா ஜக்காத்து இல்லை, அப்படி செய்ய இயலாது. அதே மாதிரி தான் நாங்க ஜக்காத்தை வச்சுக்கொண்டு நாங்க நினைச்ச ஆட்களுக்கு கொடுக்கவும் இல்லை. அப்ப அல்லாஹு தாலா போட்டு தர லிஸ்டில் இவங்க இருக்கிறாங்களா என்ற தரவுகள் தகவல்களை ஒரு நிறுவனம் ஒரு நிதியம் கட்டாயம் வச்சுக்கணும். அவங்க அது ஏண்டா அது கடமை. உதாரணமா பள்ளிக்கு தொலைவாரம் இஷா தொழுகை, இஷா தொழுகை கடமை. உது இல்லாம தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுங்கிறது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். சரி, அப்ப ஒரு வாஜிபு இன்னொரு மீது சார்ந்திருந்தால் அதுவும் வாஜிபுன்னு சொல்லுவாங்க. அப்ப உது செய்யறது வாஜிப், அது இல்லாம தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டோம். இதே மாதிரி தான் 8 கூட்டத்தாருக்கு கொடுக்கிறது தான் வாஜிப்னு சொன்னா அந்த 8 கூட்டத்தார் பற்றிய சரியான தகவலை திரட்டுறதும் வாஜிபா போயிடும். இல்லாட்டி நாங்க வேற யாருக்கெல்லாம் கொடுத்து நாங்க பாவியா மாறிடும். ஆகவே தான் தனி மனிதர்கள் சக்காத் கொடுக்கிற நேரம் சரியாக சிந்திச்சு அறிவுபூர்வமாக ஆய்வு செஞ்சு தரவுகள் எடுத்து கொடுக்க முடியாத நிலைமை எல்லாருக்கும் இருக்கும். தனி மனிதர்கள் அதை செஞ்சு கொள்ள இயலாது. எனவே தான் இஸ்லாம் கூட்டு சக்காத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கூட்டு சக்காத்தை செய்கிறவங்க ஆய்வு செஞ்சு தரவுகளை வச்சு அந்த 8 கூட்டத்தாருக்கும் போற அமைப்புல செய்யணும். இதை பார்த்தீங்கன்னா ரசூலா என்ன சொல்றாங்க, இந்த 8 கூட்டத்தால நீங்க ஒரு ஆளாக இருந்தா நான் தாரேன், மற்றபடி எனக்கு தர இயலாது. எது ஏன்? அது என்னடா இல்லை, அது அல்லாஹ் கேட்டு தகமை உள்ளவன் அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹுக்குரிய ஹக்கு, அவன் சொல்ற ஆட்களுக்கு தான் போய் சேரணும். ஆகவே இந்த மாதிரி ஹதீஸ்கள் தான் ஆரம்ப கால அறிஞர்களை ஆழமா யோசிக்க வச்சு, நாங்க 8 கூட்டம் 8 கூட்டம் 8 கூட்டம் சும்மா ஒத்த வார்த்தையால சொல்லிட்டு போயிடும். ஆனா அந்த அவங்களோட கிதாபுகளை எடுத்து பார்த்தா மிஸ்கின்டா யாரு, ஃபுக்கராக்கள்டா யாரு, இதுக்கு விளக்கமான்னு நாம கேட்போம். இதுக்கு என்னத்த விளக்கம்? மிஸ்கின் ஃபுக்கரா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஃபுக்கரான்னு சொன்னா அவருக்கு இனி இயலாது, ஒரு நாள் வாழ்க்கையை கொண்டு நடத்துறதுங்கிறது அவருக்கு இயலாது. அப்படி ஒரு கருத்து. உதாரணத்துக்கு மிஸ்கின் சொன்னா ஒரு நாள் வாழ்க்கையை கொண்டு நடத்துவார். இப்படியெல்லாம் வேறு பிரிச்சு ரெண்டு கூட்டமும் ஒன்னா அல்லது வேறு வேறான்லாம் ஆய்வு. கடனாளி யார்? கடனாளிக்கு சக்காத்துல ஒரு பங்கு இருக்கு. அது எந்த கடனாளி? ஷரியத்துக்கு உட்பட்ட வகையில் கடன் பெற்றவரா அல்லது வட்டிக்கு கடன் எடுத்தவரா, சரீரத்துக்கு முரணா எடுத்தவரா? அது ஒரு ஆய்வு. வஃபி சபீல் இல்லாண்டு ஒன்று இது எட்டு உதாரணம் சொல்றேன், நான் பெருசா ஆய்வு செய்யல, நம்ம விலையும் கொள்றதுக்காக. அல்லாவின் பாதையில் போராடுகின்றவர்களுக்கு ஒரு பங்கு இருக்கு. அது யார்? இப்ப இல்லை.
அல்லாட பாதையில் போராடுகிற போராளிகள் அந்த காலத்துல இருந்தாங்க, இப்ப இல்லை. அந்த இடத்துக்கு யார் வாரது? இன்றைய கால அறிஞர்கள் ஆய்வு செஞ்சுக்கிறாங்க. அது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்யறதுக்காக பாடுபடுகின்ற, அதுக்காக உழைக்கிறவங்க, எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், இஸ்லாமிய அழைப்பு பணியில் ஈடுபடுறவங்க அப்படின்னு சொல்லி ஒருவர். சரி, இப்னு சபீல் வழிப்போக்கர் என்று இருக்கிறார் 8 கூட்டத்தில். யார் அந்த வழிப்போக்கர்? இப்ப ஆய்வு செய்யறாங்க, பக்கம் பக்கமா எழுதுகிறாங்க. அதுல தான் மாணவர்கள் வராங்க, வசதி இல்லாத மாணவர்கள், மேல் படிப்புக்கு போக இயலாது, அவங்களுக்கு ஒரு பகுதி இருக்கு. இப்படி விரிவா எழுதிக்கிறாங்க. என்னத்துக்குண்டா ரசூல்லா இந்த சொல்லிட்டாங்க இல்லையா, அல்லாஹ் 8 கூட்டத்தாரை பிரிச்சுக்கிறான், அவர்கள ஒருவரா நீங்க இருந்தா நான் தருவேன். அது இந்த மாதிரி ஹதீஸ்கள் தான் இமாம்களை ஆய்வு செய்ய வச்சுது. இந்த 8 கூட்டம் யார் என்று தப்சீர் விளக்கங்கள், சட்ட விளக்கங்கள்லாம் எழுதிக்கிறாங்க. ஆகவே இது ஒரு லேசான ஒரு விஷயம் இல்லைங்கிறத தான் இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆகவே இந்த ஹதீஸோட பாபு ஜக்காத், ஜக்காத் என்ற பிரதான தலைப்பின் இரண்டாவது பகுதி முடிவடைகிறது. இதனுடைய மூன்றாவது பகுதி, அதில் ஒரே ஒரு ஹதீஸ் இருக்குது. அதை நாங்கள் பார்த்து இன்றைய வகுப்பு நிறைவு செய்வோம். அன் ஸைத் பின் அஸ்லம் கால், ஸைத் பின் அஸ்லம் என்ற தாபி அறிவிக்கிறார். தாபி என்ற சஹாபாக்களை பார்த்தவங்க. ஷரிப உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு லபனன் ஃபஅஜபஹு. உமர் ரலியல்லாஹு அவர்கள் பால் குடித்தார்கள். அந்த பால் அவர்களுக்கு நல்லா ருசியாக பிடித்தமா இருந்தது. ஃபஸஅல அல்லதி சகாஹு மின் ஐன ஹாதல் லபன். அந்த பாலை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்தவரிடம் கேட்டார்கள், இந்த பாலை எங்கிருந்து பெற்றீர்கள்? ஃபஅக்பரஹு அன்னஹு வரத அலா மாஇன் கத் சம்மா. அவர் உமர் ரலியல்லாஹு சொல்றார், ஒரு நீர்நிலை, அதாவது ஒட்டகம் தண்ணி குடிக்கிற இடத்தை அதுல பேரை சொல்லி சொல்றார், இந்த இடத்துல அந்த இடத்துக்கு நான் வந்தேன். அதுக்கு அவர் போய்கிறார். ஒட்டகம் தண்ணி குடிக்கிற இடம், அதில் ஒரு பேரையும் சொல்லி, உதாரணம் ஊர் புத்தளம் சொல்ல மாதிரி அவர் ஊர் பேரையும் சொல்லி அந்த இடத்துக்கு தான் போனதாகவும், ஃபைதா நஅமுன் மின் நஅமிஸ் சதகா வஹும் யஸ்கூன். அந்த இடத்துல ஜகாத்தாக கிடைச்ச ஒட்டகங்களுக்கு ஒட்டக மேய்ப்பாளர்கள் நீர் புகட்டி கொண்டு இருந்தார்கள். ஒட்டகத்துக்கு நீர் புகட்டி கொண்டு இருந்தாங்க. ஃபஹலபு மின் அல்பானிஹா, அவங்க அந்த ஒட்டகத்திலிருந்து பால் கறந்தாங்க. ஃபஜஅல்துஹு ஃபீ சிகாஇ, அந்த பாலை நான் என்னுடைய அந்த பாலை ஊத்துற பாத்திரத்திலே ஊற்றி கொண்டு வந்தேன். ஃபஹுவ ஹாதா, அதுதான் உங்களுக்கு தந்த இந்த பால்னு சொன்னார். ஃபஅத்கல உமரு யதஹு ஃபஸ்தகாஅஹு ரவாஹு மாலிக் வல் பைஹகி ஃபி ஷுஅபில் ஈமான். உடனே உமர் ரலியல்லாஹு தங்கட விரலை வாய்க்குள்ள விட்டு அப்படியே சத்தி எடுத்தாங்க. இந்த ஹதீஸ் இமாம் மாலிக் தங்கட கிரந்தத்துல பதிவு செஞ்சுக்கிறாங்க, இமாம் பைஹக்கி ஷுஅபுல் ஈமான் என்ற கிரந்தத்துல பதிவு செஞ்சுக்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸ் வந்து உமர் ரலியல்லாஹுடைய பேணுதலை எங்களுக்கு படிச்சு தர ஹதீஸ். இதே மாதிரி ஒரு சம்பவத்தை நாங்க அபுபக்கருடைய விஷயத்திலையும் படிச்சோம். அபுபக்கர் ரலியல்லாஹுக்கு ஒரு ஆள் கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தாரு, ஒரு ஹதியா மாதிரி. சாப்பிட்டுட்டு கேட்டாங்க, இது எனக்கு உனக்கு எங்க இருந்து கிடைச்சிது? அவர் சொன்னாரு, நான் இஸ்லாத்தை தழுவ முந்தி குறி பார்க்கிறது, சாஸ்திரம் பார்க்கறதுல கட்டிக்காரு. அப்போ ஒரு ஆளுக்கு சாஸ்திரம் பார்த்து அனுப்புனேன், அவரோட காரியமெல்லாம் நிறைவேறிச்சுது. இஸ்லாத்தை தழுவியதுக்கு பின்னால் அவரை சந்திச்ச நேரம் அவர் தந்த பரிசு தான் உங்களுக்கு தந்த சாப்பாடு. உடனே விரல வாய்க்குள்ள விட்டு சத்தி எடுத்தாங்க அபுபக்கர். அதே மாதிரி தான் அங்கே நடந்தது. அதாவது ஜக்காத்தாக கிடைச்ச ஒட்டகத்துல பால் கறந்திக்கிறாங்க ஒட்டக மேய்ப்பாளர்கள். அதை பாலை எடுத்துக்கொண்டு இவரு குடித்திக்கிறார். குடிச்சு போட்டு தான் சந்தேகம் வந்து கேட்டிக்கிறாங்க, இந்த பால் உனக்கு எப்படி வந்தது? இப்படித்தான் ஜக்காத்தா வந்தது இல்லையா? ஜக்காத்தா வந்த ஒட்டகத்துல பால் கூட எனக்கு ஹராம், அது தேவையில்லைன்னு சக்தி எடுத்த வரலாறு தான் இது. ஆகவே இதுல எவ்வளவு பேணுதலா இருக்கணுங்கிறத நாங்க விளங்கிக் கொள்வோம். சரியா? எங்களுக்கு நான் சென்ற வாரம் விளங்கப்படுத்தினேன், எங்களுக்கு ஒரு உரிமை வருவதா இருந்தா சரி, அது எங்களோட மனசாட்சி சொல்லணும். அல்லாஹு தாலா முதலாவது சாட்சி, ரெண்டாவது எங்களோட மனசாட்சி. எனக்கு எடுக்க இயலுமா, இது எனக்கு உரித்தா, அது எனக்கு தகுதி இருக்குதா, சரி, இந்த நிபந்தனைகள் எல்லாம் நான் பூர்த்தி செய்தவனா இருக்கிறேனா பார்த்து தான் எடுக்கும். எவ்வளோ பேணுதலான ஒரு விஷயம் இது. இப்ப நாங்க சஹாபாக்கள் மட்டுமில்லை, தாபின் எல்லாருமே இந்த சாப்பாடுன்னு வார நேரம் கொஞ்சம் யோசிப்பாங்க. இது எப்படி வந்தது, எப்படி கிடைச்சிது, இது ஹராமா வந்ததா ஹலாலா வந்ததா, அப்படியெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் அதை சாப்பிட்ற பழக்கம். ஏண்டா அவங்களுக்கு நல்லா தெரியும், என்ற உடம்புல ரத்தத்துல ஹராம் கலந்தா அல்லாஹ் துவாவை கபூலாக்க மாட்டான். அதான் பிரச்சனை. முஸ்லீம்கள் ஏன் இவ்வளோ அலட்டி கொள்றாங்க? இந்த நாட்டில் ஹலால் ஹராம் பிரச்சனை வந்து தானே, இனவாதிகள் கிளறி விட்ட நேரம் அவங்களுக்கே ஆச்சரியம், இன்னத்துக்கு இப்படி முஸ்லீம்கள் அலட்டி கொள்றாங்க, முஸ்லீம்கள் வட்டிண்டா ஹராம் ஏன் உளுந்தடிச்சுக்கிட்டு ஒதுங்கி ஓடுறாங்க? அவங்களுக்கு விளங்காதே, அது எங்களுக்கு தானே விளங்கும். சரி, ஆகவே இந்த வகையில தான் உமர் ரலியல்லாஹு சொன்னாரு, அது எனக்கு ரத்தத்துல கலக்கக்கூடாது, அதை வீசின வரலாறு, அதை சத்தி எடுத்தே வெளியே அனுப்புனதாக இந்த ஹதீஸ்ல வரும். இன்ஷா அல்லாஹ் தாலா அடுத்த வாரம் இன்னொரு புதிய தலைப்பில் நாங்கள் ஹதீஸை படிக்க இருக்கிறோம். அதுவும் யார் கை நீட்டி சதக்கா கேட்பதற்கு உரித்துடையவர், யாருக்கு அது ஹலால், கை நீட்டி கேட்பது யாருக்கு ஹராம் என்ற தலைப்பை இமாம் அமைச்சுக்கிறாங்க. அந்த தலைப்பில் வர ஹதீஸ்களை அடுத்த வாரம் நாங்கள் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.